என்னோட பேர் விடிஎஸ்எல்பி விடிஎஸ்எல்பி கௌஷிகா.
இன்னைக்கு
குரூப் டூ ஏல பாஸ் பண்ணி அசிஸ்டன்ட் இன் என்சிசி டிபார்ட்மெண்ட். இப்போது டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டேன்.
என்ன என்ன டிபார்ட்மெண்ட்?
திருச்சி NCC sir.
NCC.
ஆமாங்க சார்.
ம் பிளேஸு திருச்சி தான்.
திருச்சி தாங்க சார். திருச்சி Cantonment cantonment கண்டோன்மெண்ட்டில் office sir.
Very good. Trichy கண்டோன்மெண்ட்டில் NCC டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட். நல்லா கரவொலி கொடுக்கலாம். ம்
ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவுக்கு மொதல் நன்றி சொல்லிக்கிறேன். அம்மா அப்பா சொன்ன மாதிரியே நானும் எங்கள் அக்காவுமே வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டோம்.
அக்கா அக்கா வாங்கிட்டாங்களா?
அக்கா அக்கா assistant commissioner in commercial taxes sir.
என்ன போஸ்டிங்க? Commercial டேக்ஸில் டைரக்ட் ஏசியா இல்லை ப்ரொமோஷன்?
ஆமாம் சார். ம் இல்லை, குரூப் ஒன் க குரூப் ஒனில் போனாங்க சார்.
வெரி குட், சந்தோஷம். ம்
நான் பிஇ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பாஸ்ட் அவுட்டு. ஈரோடு ஐஆர்டிடியில் படித்தேன். படித்து முடித்த பிறகு பேங்க் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் அந்த அளவு எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கல. அதுக்கப்புறம் அதிலே ஒன் இயர் இருந்தேன். அதனால் ஒன் இயர் எனக்கு போயிடுச்சேன்னு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ச இங்கே இன்ஸ்டியூட்டில் நம்ம ச அக்காலாம் வந்துட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் சென்னை தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. என்னையும் சென்னை தான் போக சொன்னாங்க. எனக்கு சென்னையே சுத்தமாக பிடிக்காது. அதனால் நான் திருச்சியில் தான் ஜாயின் பண்ணி படிப்பேன் அப்படின்னு ஒரு உறுதியாக இருந்தேன். திருச்சியில் இருந்து படித்து ஜாப் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இங்கே வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணேன். ஒரு கான்ஃபிடென்ஸோடு படித்தேன், ஜாப் வாங்கிட்டேன். அப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ் தான் சார். நான் ஜென்ரல் இங்கிலீஷு அதில் ninety seven questions sir. Ninety seven questions. அப்புறம் சாரு இப்போ நான் ஜாப் வாங்கினதுக்கு வந்துட்டு சார் டீச் பண்ணது மட்டும் ஒரு முக்கியமான காரணம் கிடையாது. எல்லாம் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு முக்கியமான நாட்கள் இருக்குது. நான் நான் அகாடமியில் ஜாயின் பண்ணி January first two thousand seventeen வந்துட்டு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. அது group two A two thousand சிக்ஸ்டீனில் pass பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு வச்சாங்க. அந்த சார் அன்னைக்கு பேசின ஸ்பீச்சை வந்துட்டு நான் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். டெய்லியும் வந்துட்டு நான் காலைல கிளம்பும் போது சாரோட அந்த ஸ்பீச் கேட்டுகிட்டே இருப்பேன். வெற்றி வெற்றி மட்டுமே நம்மளை மேலே கொண்டு செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேசுவாங்க. அதை டெய்லியும் நான் காலைல போட்டு ரிப்பீட் பண்ணிகிட்டே கேட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா ஏன்னா நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் தாட் இருந்துகிட்டே இருக்கணும். டெய்லியும் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நம்மளால் முடியும் முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருந்துகிட்டே இருக்கணும். இங்கே இருக்கிற எல்லாராலையும் எல்லாம் முடியும். கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் சின்சியராக படிங்க. ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். எந்த டிஸ்ட்ராக்ஷனும் நீங்கள் இருக்கா எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் இரு படிங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம நிறையா வந்துட்டு டைவர்ட் டைவர்ஷன் நிறையா இருக்குது. அந்த டிஸ்ட்ராக்ஷன் எது காரணம்னா முக்கியமாக மொபைல் ஃபோன் தான். அதிகமாக இந்த வாட்ஸ்அப்பு, ஸோ ஃபேஸ்புக் இதுலலாம் வந்துட்டு இன்ஆக்டிவாக இருங்க. அதில் ஆக்டிவாக இருந்து நம்ம இப்போ ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது.
தயவுசெய்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. டைம் அதில் அது அதில் வந்து டைம் அதிகமாக யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. சார் வந்துட்டு அதிகமாக டைமோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா டைம் டைம் அதிகமாக வேஸ்ட் ஆகுது. அந்த டைமை நம்ம படிப்பில் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ட படிக்கவே நிறையா டைம் இருக்குது. நான் நானாக படிக்கும் போது கண்டிப்பாக அதை அதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. அப்போ படிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நமக்கு இவ்வளோ டைம் நமக்கு இருக்குது, படிக்க டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு வழியே இல்லை. இதை ம படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
N R I A S அகாடமியினுடைய chairman மற்றும் இயக்குனர் ஐயா அவர்கள் உட்பட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது பெயர் தமிழரசு. மேல்நிலைப்பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். இருபத்தைந்து ஆண்டுகள் வேதியியல் ஆசிரியர், ஐந்து ஆண்டுகள் பணி இப்போ ஹெச்எம் பணி முடிந்திருக்கிறது. முதலிலே மகளை பற்றி சொல்லிவிட்டு பிறகு ஐயாவுக்கு வருகிறேன். எனது மகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேயிலே பிஇ ட்ரிபிள் இ முடித்தார்கள். விடுதியில் இருந்ததனால் அவர் படித்த விதம் எனக்கு தெரியாது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு அகாடமியிலே அட்மிஷன் போட்டோம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழிலே தேர்வில் வெற்றி பெற்றார். இந்த ஏழு மாதங்களிலே நான் கண்டது கௌசிகாயை பற்றி வியந்து போனேன். ஏன்னா எனது பெரிய மகள் படித்ததை நான் பார்த்ததில்லை. கௌசிகா படித்தது அவ்வளவு கடினப்பட்டு படித்தார். கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி, கடுமையான ஆர்வம். அதையும் தாண்டி சொல்ல நினைப்பது டைரக்டரினுடைய அதிதீவிர நம்பிக்கை, அவர் மீது உள்ள பயம், அவர் மீது உள்ள மரியாதை. நிச்சயமாக சொல்கிறேன், மேடை பேச்சுக்காக சொல்லவில்லை. எனது மகள் சார் மீது வைத்திருந்த இந்த மூன்று தான் முக்கிய காரணம். நம்பிக்கை, ஆர்வம், பயம். இதை தான் அவர்கள் வந்து இந்த தேர்விலே வெற்றி பெற வைத்திருக்கிறது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மூச்சுக்கு மூச்சு சொல்லிக் கொண்டிருப்பார் சார் நடத்துகிற கூட. சில நேரம் நான் டிவியில் பார்த்திருக்கிறேன். அந்த எல்லாரும் சொல்லிவிட்டார்கள், நானும் சொல்ல வேண்டும். அந்த ஷார்ட்கட் மெத்தட் என்பது தமிழ்நாட்டிலே யாருமே சொன்னதாக தெரியவில்லை. அவ்வளவு எளிதாக ஜிகேயாக இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், மற்ற அனைத்துக்குமே அவர் அதிகமான முறையிலே குறுக்கு வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் மாணவிகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது. நான் ஆசிரியர் இருக்கும்போது இரண்டு மணி நேரம் பாடம் நடத்தினால் ஆட்டோமேட்டிக்காக வயிறு வலிக்கும்.
நம்ம சாரை பார்த்துருக்குறோம், ஒன்பதரை மணிக்கு பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா பொழுதுனைக்கு நடத்துகிறாரு. அது எப்படி என்று தெரியவில்லை. ஆசிரியர் எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு அவருக்கு அந்த தன்மை, ஆர்வம், ஊக்கம் அவருக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக எனது மகளுக்கு போஸ்டிங் இடத்துக்கு முழுமையான காரணம் இந்த இன்ஸ்டியூட்டிலிருந்து சேர்ந்து என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆசிரியர் மற்ற ஃபேக்கல்ட்டியும் அதற்கு காரணம். அவர்களுக்கு எனது குடும்பம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி சார். சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எங் எனக்கு இரண்டு எங்களுக்கு இரண்டு மகள்கள். இரண்டு மகளையும் கவர்மெண்ட் வேலைக்கு தான் அனுப்பணும் என்று நினைத்தோம். அதே போல் கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்டாங்க. கடின உழைப்பால் வெற்றி பெற்று இன்று கவர்மெண்ட் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது சார். நன்றி சார்.
ரெண்டு பெண் குழந்தைகள் என்னைக்கா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ரெண்டுமே பெண் குழந்தைகள் என்னைக்கா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் குரூப் ஒன், ஒருத்தர் குரூப் டூ. சரியா? சூப்பர்லா. இப்போ சரியான
மோஸ்ட் எல்லாருமே வந்துட்டு பிஃபோர் மேரேஜ் கண்டிப்பாக செட்டில் ஆகிடுங்க. அப்பா எனக்கு வந்து அப்பா அதே தான் சொன்னாங்க, கண்டிப்பாக மேரேஜுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பதவியோட தான் உங்கள் பத்திரிக்கையிலலாம் போடணும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
அது முக்கியம்.
அதிலே அதே மாதிரி நானும் எங்கள் அக்காவும் வந்துட்டு க வாங்கிட்டோம். சார் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி sir.
Thank you, thank you, thank you. சந்தோஷம், சந்தோஷம்.
உங்களை உங்களால் தான்.
ஸோ பத்திரிகையில் ஒரு டெசிக்னேஷனோட வரும். ஆ, very good. A R Rahman, Noises of a Dream, authorised biography of A R Rahman. தெரிஞ்சுக்கிங்க, எழுதிங்க, தெரியாட்டி கூட. Notes of a Dream, A R ரஹ்மானோட biography. சரியா? எவ்வளோ பாருங்கள், சூப்பரான புக்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. Thanks இந்த புக்குக்காக. ஏன்னா நானே இதை பார்க்கல இன்னும் இந்த புக்கை. ப்ளீஸ் வாங்க. அதான் ரொம்ப நல்ல நல்ல புக்கு, அற்புதமான புக்கு. ஸோ பெண்கள் ரெண்டு பேரையும் அற்புதமான அரசு அதிகாரிகளாக உருவாக்கியிருக்காங்க. நல்ல கரவழி கொடுத்து நீங்கள் இந்த பெற்றோர்களை என்ஜாய் என்கரேஜ் பண்ணணும். சரி,
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சத்யபிரியா. லேப் அசிஸ்டண்ட்டில் பாஸ் ஆயிருக்கேன். இந்த என்ஆரில் சேர்ந்ததுக்கப்புறம் நான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அதை பற்றி ஒரு நாள் கூட திங்க் பண்ணதில்லை. ஏன்னா ஃபுல்லும் சார் சொல்லிடுவார். ஸோ அதை திங்க் பண்ணி நான் டைம் வேஸ்ட் பண்ணதே இல்லை. சொல்கிறத படிக்க ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இங்கே வந்து பொறுமையாக இருக்கணுங்கிறத கற்றுக்கிட்டேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கும் ரிசல்ட்டுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். மந்த்லி மந்த்லி கணக்கில் டைம் ஆகும். ஸோ பொறுமை வேணும், அதை கற்றுக்கிட்டேன். அப்புறம் கிளாஸ்லேயே சொல்கிறத அப்பயே படிச்சிடணும். ஃபுல் ஃபோக்கஸாக இருப்பேன் கிளாஸில். கிளாஸில் நடத்தும் போது ஒரு நிமிஷம் கூட டைவர்ட் ஆகாது. முடிஞ்சளவு நைன்ட்டி பர்சன்ட் நான் அங்கேயே படிச்சிருவேன்.
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான், சிம்பிள், வெரி குட்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் ஊர் சொந்த ஊர் திருச்செந்தூர்.
திரு திருச்செங்கோடு, இங்கே நாமக்கல் திருச்செங்கோடு,
நாங்கள் திருச்செந்தூர் திருச்செந்தூர் இல்லை இல்லை திருச்செந்தூர் தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் முருகன்.
ஆ முருகன்.
ம் ம்
ஆமாம், நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க.
ம்
எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் படிக்காதவங்க. நான் ப்ளஸ் டூ வரையும் படித்தேன். என் வீட்டுக்காரையும் ப்ளஸ் டூ படித்தேன்.
இப்போ திருச்செந்தூர்லேருந்து வரீங்க?
இங்கே வந்திருக்கோம்.
ஆ, இங்கே இருக்கீங்க இப்போ.
அங்கே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இங்கே இருக்கோம்.
ம்
வீட்டுக்காரி ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க.
ம் ம்
எனக்கு மூணு பையன், ரெண்டு பையன் பிஇ படிச்சிருக்காங்க.
ம்
ரெண்டு பேரும் பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, கிளர்க்காக இருக்காங்க.
ம்.
ஒரு பையன் பாலிடெக்னிக் படிச்சிருக்கான். கடைசி பொண்ணு இவளும் கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்துருச்சா. ரொம்ப மொத்தம் நாலு பிள்ளைகள், மூணு பையன் ஒரு பொண்ணு.
மொத்தம் எத்தனை பேர் சொல்கிறீங்க? நாலு, மூணு பையன் ஒரு பொண்ணு. வெரி குட்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ம்
பரோடா பேங்க்கில் ஒரு பையன், கனரா பேங்க்கில் ஒரு பையன்.
ரெண்டு பேங்க் ஆஃபீஸர், ஒரு லேப் அசிஸ்டன்ட்.
ஆ ஆமாம்.
Very good.
ஒருத்தன் பிஸ்னஸ்ஸு, நான் மளிகை கடை வச்சுருக்கேன். இங்கே மளிகை கடை வச்சுருக்கேன்.
மளிகை கடை எங்கே எங்கே சார்? இங்கே
இங்கே சுப்பிரமணியபுரத்தில் வச்சுருக்கேன், திருச்சி சுப்பிரமணியபுரம் மளிகை கடை வச்சுருக்கேன்.
சுப்பிரமணியபுரத்தில் மளிகை கடை. அந்த பக்கம் வந்தால் பார்க்கலாம், அவசியம் வரோம்.
அது வாங்க.
கண்டிப்பாக நீங்கள் பசங்களை படிக்க வச்ச மாதிரியே பொண்ணையும் படிக்க வச்சுருக்கீங்க.
ஆமாம், வச்சுருக்கேன். ஏன்னா அடுத்தாப்புல டூக்கு இதுக்கு நான் வந்து அட்டன் பண்ணுவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஸோ
பாஸ் ஆயிடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. நல்ல ஒரு போஸ்டிங் வருவா அப்படி ஒரு அவள்கிட்ட தன்னம்பிக்கை நிறையா உண்டு.
கண்டிப்பாக வரும்.
நான் எப்படியா வாழ்க்கையில் ஜெயிப்பேன்பா. அதே மாதிரியான ஓரளவு இப்போ இதாக அடித்தரும்.
ம்
வயசு இப்போ தான் இருபத்தொன்று ஆகுது.
ம் ம் இருபத்தோரு வயசு தான்.
அதனால் இன்னும் வயசு இருக்குது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் என்ன
இருபத்தோ இருபத்தி ஒரு வயசுலேயே வேலை.
நிறைய
நல்ல நல்ல கரவொலி கொடுக்கலாம்.
வெற்றி பெறுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பத்து ரூபா கொடுத்து லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே உள்ளவங்களை எல்லா அதிகாரியும் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பிட்டீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு லஞ்சம் இல்லாத மாநிலமாக உருவாகுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அதை செய்வீங்க. இங்கே வருங்காலத்தில் இப்படி செய்யணும். எல்லாரும் லஞ்சம் வாங்கக்கூடாது. இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு லஞ்சம் இல்லாத மாநிலமாக உருவாகணும். அதை நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பாக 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 செய்வோம் சார். ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பொண்ணு இதில் பாஸ் பண்ணியிருப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதே போல் இந்த ஸ்டேஜில் வந்து சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்றேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
B S C physics sir.
Physics. எங்கே படிச்சீங்க?
Jamal Mohammed.
Jamal Mohammed. அதனால தான் டுவெண்ட்டி ஒன் பிஇ முடிச்சிருந்தா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ஆயிருக்கும். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸே பெட்ரு. அதை முடிச்சுட்டு அப்படியே காம்படிட்டிவ் எக்ஸாம் தயார் பண்ணால் வேலை முடிஞ்சிடும்.
முடிச்சுட்டு டென் டேஸ்லேயே இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன் சார்.
டென் டேஸ்லேயே. Very good. எப்போ ஜாயின் பண்ணீங்க?
May seven two thousand seventeen.
Very good, ரொம்ப சந்தோஷம். லேப் அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணிட்டீங்க. குரூப் டூவும் நல்லா எழுதிருப்பீங்க.
ஆமாம்
தொடர்ந்து சாதிச்சுக்கிட்டு மேலே போயிட்டே இருக்கணும், சரியா?
ஆமாம் சார். குரூப் டூக்கு ஃபேமிலியில் அண்ணனை எல்லாரையும் கூப்பிட்டு வரணும் சார். அண்ணன் சொல்லிட்டான், லேப் அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணிட்டு கூப்பிடாத, குரூப் டூ பாஸ் பண்ணிட்டு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான்.
ம் அப்போ தான் அந்த சேலஞ்ச் இருக்குது. Very good, super. மேலே மேலே வர்றதுக்கு வாழ்த்துக்கள். சந்தோஷம்.
என்னோட நேம் வந்து இலக்கியா. நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் விராச்சிலையிலேருந்து வரேன். லேப் அசிஸ்டண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கேன். Overall rank forty six, community rank வந்து டுவெண்ட்டி.
என்ன புதுக்கோட்டை பக்கத்தில்
விராச்சிலை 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 விரையாச்சிலை விராச்சிலை.
பிராஞ்சேரி, விராச்சிலை, விராச்சிலை.
எஸ் எஸ்.
வெரி குட், நல்லா கேட்டுருங்க. ம்,
இதுக்கு காரணம் சாரோட மோட்டிவேஷன் தான் பாதி. த்ரீ மந்த்தில் ஷார்ட்கட்லாம் சாங் ஷார்ட்கட்லாம் வச்சு நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. ஃபிஃப்டி சிக்ஸ் போஸ்ட் எப்படின்னு நினச்சோம். ஆனால் பாசிட்டிவோட அவரோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் ஃபுல்லாக இந்த அளவு எடுக்க வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு சார் வந்து டீச்சிங் எல்லாமே பே பேசிக்லாம் நல்லா கொடுப்பாங்க. நம்ம எப்படி ஃபஸ்ட்டு ஏபிசிடியெல்லாம் கற்றுக்கிட்டோன்னா தான் பின்னாடி நம்மளுக்கு அந்த பேசிக் இருந்தால் தான் நம்ம டுவெல்த் வரைக்குமே இது பண்ண முடியும். அது மாதிரி சார் பேசிக் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற எக்ஸாம் எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாயிரும். அதை நான் லேப் எக்ஸாமில் தான் புரிஞ்சுட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாமுக்கும் இதுக்கும் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. இந்த எக்ஸாம் எழுதிட்டு அம்மா கேட்டாங்க எப்படி எழுதியிருக்கேன்னு. நான் பாஸ் ஆவேனா, that means select ஆவேனா அப்படிலாம் தெரியல. ஆனால் லாஸ்ட் எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாம் எனக்கு பெட்டராக தெரியுது, அதை விட இதில் ஸ்கோர் கூட வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. லீவ் எடுத்தால் மெட்டீரியல் எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க. அம்மா வந்திருக்காங்க. அம்மா தான் ஃபுல்லாக சப்போர்ட்டு. அம்மான்னு சொல்கிறத விட எனக்கு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க ஃபுல்லாக எப்போவுமே.
என்ன degree?
Degree B E E C E Athiyaman college ஒசூரில் பண்ணேன்.
ஓசூர்.
Yes sir.
முடிச்சு இப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
கரெக்டாக ஒன் இயர். ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேம்பஸில் செலக்ட் ஆனோம். வீட்டில் வேணான்ட்டாங்க. அவங்க எல்லோரும் நீ வெளியில் போனீன்னா ஜாப் கிடைக்கிறது கஷ்டம், ரொம்ப டைம் ஆகும், கவர்மெண்ட் ஜாப்னா கூட ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னாங்க. ஆனாலும் அவங்க இப்போ வரைக்கும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணி டைம் கிடைக்கிற போதெல்லாம். ஒன் இயரில் கரெக்டாக ஒன் இயரில் மே மந்த்து ஜாயின் பண்ணேன். அடுத்த மே மந்த்து லேப் எக்ஸாம் வந்தது. இப்போது செலக்ட் ஆகிட்டேன். அவங்க எல்லாருமே ரொம்ப என்னை விட அவங்க சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ age twenty two.
Twenty two sir.
So B E முடித்த உடனே வந்து அப்படியே வாங்கிட்டீங்க.
Yes yes sir.
So அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தா டுவெண்ட்டி ஒனில் வாங்குறாங்க, பிஇ முடித்தா டுவெண்ட்டி டூவில் வாங்கிடுறாங்க. ஆனால் எல்லா டிகிரி முடித்த உடனே தான் படிக்கிறாங்க. ஸோ படித்து வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஒரு ஜாப்போடு போயிடுறாங்க. அது இந்த கடுமையான முயற்சி, பயிற்சி எல்லாம் சேர்ந்து தான் கிடைக்குது. ரொம்ப சந்தோஷம். அம்மாட்ட கொடுங்க.
வணக்கம் எல்லாருக்கும், இரவு வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம், எங்களுக்கு விராச்சல கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
இப்போ பொண்ணை வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் படிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. என்னோட எய்ம்னால தான் என்ஆர் வந்து ட்ரிச்சி பக்கம்தான், மெட்ராஸ் போக வேண்டாம் அப்படின்ட்டு ட்ரிச்சியில் கொண்டு வந்து சேர்த்தோம். வரும்போதே அந்த ஹேண்ட் கை இருந்துச்சு. நான் உள்ற என்றான உடனே அப்பயே நினச்சேன் ஒரு சேலஞ்சாக தான் கொண்டு வந்து சேர்த்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு உளியால் செதுக்குன சிற்பத்தை எப்படி உங்களை உருவாக்குறாங்க அந்த சாரு அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னே உங்களை கிட்டத்தில் பார்க்கணுன்னா பார்க்க முடியல. நான் கூட வந்து ரிசப்ஷனில் வெயிட் பண்ணியிருக்கேன், பார்க்கணுன்னு நினச்சிருக்கேன், பார்க்க முடியல. அதுக்கப்புறம் இலக்கியா சொல்லுவா வந்து இந்த மாதிரி நைட்டு வரையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இருந்து பார்த்துட்டு படிச்சுட்டு நம்மளை வ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு, நம்மளை வழி நடத்துறதுக்கு, நம்ம பசங்களை கொண்டு வந்து வழி நடத்துறதுக்கு சரியான ஒரு ஆசானை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு நினச்சேன் நான். அந்த ஹேண்ட் மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சிம்ப சிம்பிள் இருக்கும்ல, ஃபோர் வீலராக இருந்தாலும் டூ வீலராக இருந்தாலும் ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த மாதிரி என்ஆர்ஐனா நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சு வின் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் உணர்றீங்களா எல்லாரும்?
உணர்ந்தா கை தட்டிருக்கீங்களா?
நான் உணர்றேன். இப்போ என்னோட பொண்ணை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ திருச்சி செல்லம்மால என்னோட பசங்க ட்வின்ஸ் ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. அப்போ அடுத்து வந்து அது அவங்களுக்கு வழி நடத்துறதுக்கு சரியான ஒரு ஆசானா சாரை எடுத்துக்கலாம். கடவுளுக்கு நிகராக உங்களுக்கு கிடைச்சதே ஒரு இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இப்படி ஒரு மனுஷனை பார்க்கறது பெரிய ஒரு அபூர்வம். என் பொண்ணுக்கு கிடைச்சதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். என்ன நீங்களும் உங்களுக்கு முற்பிறவியோட பயன்தான். எல்லாருமா இப்படி ஒரு ஆசிரியர் கிடைக்கிறாங்க இல்லை, இப்படி கிடைச்சதுக்கு நீங்களும் கொடுத்து வச்சிருக்கணும், நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். Thank you thank you sir. உங்களுக்கு தான் நான் ரொம்ப thank பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஆமாம் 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 இவ்வளோ சீக்கிரம் ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, திறமை நிறையா இருக்கு.
ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி. எல்லாருக்குமே எப்படின்னா ஒரு அவங்க எல்லாரும் பிஸ்னஸில் டெவலப் ஆகி கோடிக்கணக்காக சம்பாரிச்சிருக்காங்க இவங்க ஐயா எல்லாரும். ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, எடுகேஷன் லெவலில் அவங்க வந்து கல்வியை வந்து கொண்டுக்கிட்டு வரவே இல்லை. இப்போ இந்த ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் இலக்கியா தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் எங்கள் ஃபேமிலியிலே.
இவங்க தான்
என்னோட பெரிய மாமனார், சின்ன மாமனார், மூணு மாமனார், ரெண்டு அவங்க குழந்தை. அதே மாதிரி எனக்கும் ரெண்டு குழந்தை, என்னோட ஹஸ்பண்ட் மூத்தவங்க, இத்தனை பேர் இருந்தோம். இதில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சி முதல் ஆளாக இருக்கிறது இலக்கியா தான்.
சூப்பர்.
அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே எப்படின்னா பாடலாகவும் சொல்லி அவங்களோட மைண்டில் ஏற்றி அதை கொண்டுட்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எங்கள் அப்பாவும் ஆசிரியர் தான், அவங்க இப்போதைக்கு இல்லை, இறந்துட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் இருந்திருந்தா நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காலத்துக்கு இப்படி ஒரு மனுஷனை பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக இருக்கு. நான் அதனாலே வெயிட் பண்ணி பொறுமையாக கடைசியாக இருந்து பார்க்கணுன்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அதுக்காக ஒரு கைத்தட்டல் நல்லா.
ஏன்னா இவ்வளோ நேரம் பொறுத்த பொறுமையே எங்களுக்கு அது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், நிச்சயமா.
அதான் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்.
ஸோ விழா விராச்சிலை,
விராச்சிலை, திருமயம் பக்கத்தில் விராச்சிலை.
திருமயம் பக்கத்தில் விராச்சிலை. திருமயத்துக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் கூப்பிட்டு போயிருக்கேன். அந்த கோட்டைக்கு வந்திருக்கோம் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு.
ஓகே ஓகே சார். ம்
ஸோ விராச்சிலையிலேருந்து வந்து இன்னும் அவங்க நிறைய சாதிக்க வேண்டியிருக்கு. இது தொடக்கம் தான், இது தொடக்கம் தான்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா சார், நிச்சயமா
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க திருப்தி ஆகிடாம பார்த்துங்க.
நிச்சயமா.
போ படி அப்படின்னு சொல்லிட்டே இருங்க.
இருந்து இன்னும் குரூப் டூ எழுதியிருக்காங்க, அடுத்து மெயின்ஸ் எழுதணுங்கிறதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், Very good.
ம் ஆ okay sir, okay okay sir, okay.
தொடர்ந்து படிக்க சொல்லி சொல்லிட்டே இருங்க. கண்டிப்பாக மேலே மேலே நிறைய வெற்றி கிடைக்கும். சந்தோஷம். நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம்.